Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் குறைகளை நிவர்த்தி செய்யவில்லையே, காலதாமதம் ஆகிறதே என என்னிடம் மனம் உருகி கண்ணீர் விடுவதை நான் பார்த்து விட்டேன். சிறிது காலம், இன்னும் சிறிது காலம் பொறுமைகொள் தங்கமே. உனக்கான நிறைவான நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் தரவிருக்கிறேன். தங்கமே, காசு பணம் சொத்து சுகம் இருப்பவன் மட்டும் பணக்காரன் இல்லை. அன்பான குடும்பம் உள்ளவனும் தான் உண்மையான பணக்காரன். அதிலும் அன்பான மனைவி உள்ளவனே உண்மையான பணக்காரன். வாழ்க்கை யுத்தம் போன்றது. அந்த யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போகும்? எப்படி எதிரி இல்லாமல் போராட முடியும்? யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போராட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கையிலும் எதிரி தேவை. எதை கண்டும் பயம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள்ளணும். நீ என் பிள்ளை. வாழ்க்கை என்பது போர்க்களம். போர்க்களம் மாறலாம், ஆனால் போர்கள் மாறுவதில்லையே. ஒருவருடைய வாழ்வில் அதிக கஷ்டங்களை மட்டுமே பார்த்தவர்கள் அளவுக்கு மீறிய அன்பை மற்றவர்கள் மேல் வைத்திருப்பதாகத்தான் இருப்பார்கள். நிச்சயமாக அப்படித்தான் இருப்பார்கள். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டப் போகிறாய், கவலைப்படாதே. இந்த சாயியை மனதார நினைக்கும் பக்தனை, பிள்ளைகளை நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை. அமைதியாக பேசு, சாந்தமாக பேசு, பொறுமையாக பேசு, பெருமையாக நீ வாழ்வாய். உண்மையாக இருந்துவிடு, யதார்த்தத்தை உணர்ந்துவிடு. சரியாக திட்டமிட்டு போதுமான நேரம் தூங்கி எழு. மனதில் குழப்பமில்லாமல் இருந்தாலே நல்லபடியாக தூங்கி எழலாம். அப்பத்தான் நீ நேர்மையாக சம்பாதிக்க முடியும், தொடர்ந்து சேமிக்கவும் முடியும். இது எல்லாம் வேண்டும் உன் வாழ்க்கையில். காலையில் கண் விழித்த உடனேயே என் முகம் பார்க்க ஏங்கும் என் தங்கமே, நான் உன் முன்னே நீ எப்போது நினைத்தாலும் வருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் என் தரிசனத்தை பார்த்து விடுவாய். அதுபோல்தான் இப்போது என் தரிசனத்தை பார்த்திருக்கிறாய். என் தரிசனம் பெற்று எப்படி உன் உள்ளம் குளிர்ந்ததோ அப்படி உன் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டிய அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தரப்போகிறேன். அதற்கான முயற்சியை நான் எடுத்து விட்டேன். இன்று முடிய வேண்டிய உன் வேலை பற்றிய கவலை தீரும். அந்த வேலை நல்லபடியாக நடந்து முடியும். நீ திட்டமிட்டபடியே அனைத்தும் சரியாக நடக்கும். உன் மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் உன் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வாழ்க்கையில் நடந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளை நினைத்துப்பார். ஒவ்வொரு நேரமும் நினைத்துப்பார், ஒவ்வொரு மணித்துளியும் நினைத்துப்பார். அந்த மகிழ்ச்சியிலேயே இருந்துவிடு.
ஆரோக்கியம் மேம்படும் தூரத்தில் இருக்கும். உறவுகள் நட்புகளுடன் பேசி மகிழ்ச்சியாக இரு. சில தடைகள் உனக்கு வந்தது உண்மைதான். ஆனால் நீ அதை தாண்டி மேலே வந்து கொண்டிருக்கிறாய். மனச்சோர்வோடு தயவு செய்து எதையும் செய்யாதே. எதையும் முழு விருப்பத்தோடு செய்து வா. பலனை எதிர்மாறாமல் நீ செய்யும் தேவைகளுக்கு பலனை தருவது நான் தான். சில வேலைகளை நீயின்றி வேறு ஒருவரால் முடிக்க முடியாது. அந்த வேலை உனக்காக காத்திருப்பதை கவனித்தாயா தங்கமே? அதையும் நானே செய்ய வேண்டுமா என்பாய். ஆனால் உன்னால் தான் அந்த வேலையை ஆரம்பித்து முடிக்க வேண்டும் என்று உள்ளது. 2 நாட்களுக்கு முன்பு உன் மனதில் ஏற்பட்ட தவறான சிந்தனை இப்போது இல்லை. யோசித்துப்பார், இருக்கிறதா? இல்லையே. அதை உன் மனதிலிருந்து எடுத்து விட்டேன். சாயி ஒவ்வொரு அசைவிலும் உன்னோடு சேர்ந்து அத்தனையும் சரி செய்கிறேன் என்று நம்புகிறாய் தானே? நம்பு தங்கமே. என் சாயி இருக்கிறார் என்று நம்புகிறாய் தானே? சிலர் மனம் வேதனையில் இருப்பதை பார்க்கிறேன். நிலையற்ற வாழ்வில் கிடைக்கும் தருணங்களில் மகிழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் பலர் கவலை, வெறுப்பு, கோபம் என சுமந்து சுமந்து வாழும் நாட்களை கடந்து விடுகிறார்கள். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. உடன் இருப்பவர்களோடு உடன் இருக்கும் தருணத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏதோ ஒன்றை தேடி அலைந்து மீண்டும் திரும்பும்போது வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணம் வந்துடுமா? பிடிவாதமாக மனவேதனையை சுமக்காமல் உன்னால் இறக்கி வைக்க முடிந்த மனவேதனைகளை என்னிடம் கூறிவிட்டு இறக்கி வைத்துவிடு. அதுதான் நல்லது உனக்கு. மனபாரம் குறைந்துவிடும். மனதில் பாரம் அழுத்திக் கொண்டே இருந்தால் ஒரு காரியமும் நடக்காது, சிறப்பாகாது, வளர்ந்தேறாது. உன் வாழ்க்கை நீதான் வாழ்ந்தாக வேண்டும். வேதனையை சுமப்பதால் வாழ்க்கையை தவிர்க்க முடியுமா? முடியாது தங்கமே. பல இடத்தில் பிறந்த நதிகள் ஒரு கடலில் வந்து சேர்வதை போல என்னை அடைவதற்கு பல பாதைகள் உள்ளன. ஒவ்வொரு பாதையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதுதான் தங்கமே. துன்பம் நீக்கத்திற்கான வழி ஆசைகளை விட்டு விடுவதால் மட்டும் ஏற்பட்டு விடாது. உன் சொல்லானாலும் செயலானாலும் சிந்தனையானாலும் உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும். உண்மையான அன்பும் பக்தியும் கொண்டவர்கள் என்னை தேட வேண்டாம், நானே உங்களை தேடி வந்து விடுவேன்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எனது நாக்கு எனது இஷ்டம் என்ற எண்ணத்தில் நீ பேசிவிடக்கூடாது. மற்றவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தும் உனது வார்த்தைகள் குறித்து பயந்து கொள். அதற்கான மன்னிப்பு மனிதர்கள் தராதவரை நானும் தரமாட்டேன். சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கப் போகிறது என்று நேரம் வந்துவிட்டது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். மன நிறைவோடு பெற்றுக்கொள். சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நம்பிக்கையை இழந்து விடாதே. இந்த சாயின் வாக்கு சத்திய வாக்கு, என்றும் பொய்யாகாது. வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினை. அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் துணையாக இருக்கிறேன் உனக்கு. உன் வாழ்க்கையில் நேற்று இரவு முதல் ஒரு சின்ன மாற்றத்தை நிகழ்த்தினேன். அதை உணர்ந்தாயா? சில விஷயங்களை நீ வேண்டுவாய், அது கிடைக்க கால தாமதம் ஆகும்போது நீயே மறந்து விடுவாய். ஆனால் உன்னுடைய எந்த சின்ன சின்ன வேண்டுதலையும் நான் மறக்கவில்லை. ஒவ்வொரு வேண்டுதலையும் ஒவ்வொரு சரியான நேரத்தில் நிறைவேற்றி வருகிறேன், நிறைவேற்றுவேன். சரியான நேரத்தில் சரியான வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் தளரக்கூடாது. சிலரின் பயணம் குழப்பமாக இருந்தாலும் முடிவில் நன்மையே நடக்கும். வேலைகளில் இழந்த அங்கீகாரம் மீண்டும் கிடைக்கும். சில மாற்றங்களுக்கான முடிவை எடு. ஆனால் அதனை செயல்படுத்த நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். நீ ஒரு நல்ல முடிவையே இந்த முறை எடுப்பாய். இரு நாட்களுக்கு மனதில் தேவையற்ற கவலைகள் உண்டாகும். அது வந்தவாறே விலகிச் செல்லிவிடும். அதை பற்றியெல்லாம் பயப்படாதே, யோசிக்காதே. அதை பற்றி பெரிதாக யோசிக்கவே வேண்டாம். முன்கூட்டியே அனைத்தையும் திட்டமிட்டு செய்து கடைசி நேரத்தில் எதையும் பதட்டத்தோடு செய்யாதே. சாயின் அருளால் என்னால் மாற்றத்திற்கான முடிவை சரியாக எடுக்க முடியும். ஓம் சாயிராம்.